கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு நல்ல காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். யோபு 8வது அதிகாரம் 7வது வசனம் சொல்கிறது, உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். ஆமென் ஸ்தோத்திரம். துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் முடிவை அவர் சம்பூரணமாய் மாற்றுகிறார். ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆமீன். எந்த ஒரு காரியத்திலும் துவக்கத்தை அல்ல, அதனுடைய ரிசல்ட்டை நாம் பார்க்க வேண்டும். சில நேரங்களிலே துவக்கம் மனுஷ பார்வைக்கு அற்பமாய் இருக்கலாம். ஆமே, உலக மக்களுடைய பார்வைக்கு அது அற்பமாய் இருக்கலாம். ஆமே, ஆனா ஆண்டவரை விசுவாசித்து நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் அதன் முடிவை கர்த்தர் ஆசீர்வாதமாக்கி தருவார். ஒரு ஆமை பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகும் ஆரம்பம் சில வேளை சில காரியங்களிலே அவர்களுக்கு நினைத்த அந்த வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலைகள் காணலாம். ஆனா ஆண்டவரை விசுவாசிப்பீங்கன்னா நிச்சயமாய் முடிவை அவர் ஆசீர்வாதமாக்கி தருவார். ஒரு வருஷத்தினுடைய துவக்கத்தை பார்க்கலும் அதன் முடிவை அவர் சம்பூரணமாய் மாற்றி தருகிறவர். ஆமை, எல்லா காரியத்திலும் ஆண்டவர் தரக்கூடிய ரிசல்ட் ஜெயமாய் இருக்கும். முடிவு என்று சொல்வது ஆமை அதனுடைய என் டைம், ஆமை அதனுடைய ரிசல்ட் வரக்கூடிய ஒரு நேரம். ஆமை ஸ்தோத்திரம். பிரியமான தெய்வ பிள்ளை, எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் நமக்கு ஒரு ரிசல்ட்டை வச்சிருக்கிறார். நாம் ஜெபிக்கிற எல்லா காரியத்துக்கும் ஏற்ற காலத்துல கர்த்தர் பதிலை தந்து ஆண்டவர் அதன் முடிவை மகிழ்ச்சியாக மாற்றி தருவார். கர்த்தர் தருகிற முடிவு அது ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமை, அதனாலதான் பைபிள் சொல்லுகிற, நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமை, அந்த முடிவை ஆண்டவர் ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார். இன்றைக்கும் சோர்ந்து போகாதீங்க. ஏதோ காரியத்தை, ஏதோ நீங்கள் துவங்கின காரியத்தை குறித்து அது இது எப்படி ஆகுமோ என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. முடிவை கர்த்தர் சம்பூரணமாய் மாற்றி தரப்போகிறார். அதனுடைய ரிசல்ட்டை நீங்க மகிழ்ச்சியா பார்க்க போறீங்க. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளினால் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஒரு காரியத்தினுடைய துவக்கத்தை பார்க்கலும் முடிவு நல்லதென்று பைபிள் சொல்லுகிறது. ஆமை, ஒரு துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் அதன் முடிவு சம்பூரணமாய் இருக்கும் என்று பைபிள் சொல்லுகிறது. அப்பா ஆண்டவரே, எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொரு முடிவுகளும் வெற்றியாய் தம்முடைய பிள்ளைகளுக்கு மாற ஜெபிக்கிறேன். காத்திருக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் அதன் முடிவு வெற்றியாய் மாறும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவரையும் இந்த நாளிலும் ஆசீர்வாதமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.